Kovai மாவட்டம் சொக்கம்புதூர் பகுதியில் இயங்கி வரும் எஸ்.பி.ஓ.ஏ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 40-ம் ஆண்டு விளையாட்டு விழா ராப்சோடியா ஸ்போர்ட்டிவா என்னும் தலைப்பில் பள்ளியின் தாளாளர் ஏ. செந்தில் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் எஸ்.பி.ஓ.ஏ கல்வி அறக்கட்டளையின் தலைவர் முனைவர் பி. நிதிஷ் ஆண்ட்ரியா ராஜா சிங், கோவை எஸ்.பி.ஓ.ஏ பள்ளிகளின் தாளாளர் எம். முருகேசன், பள்ளியின் முதல்வர் சபுரால் பானு இப்ராஹிம் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நடைபெற்ற விளையாட்டு விழாவின் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல் துணை ஆணையர் எம்.பி. திவ்யா பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி மாணவர்களின் அணிவகுப்பை ஏற்று விளையாட்டு விழாவினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் எஸ்.பி.ஓ.ஏ கல்வி அறக்கட்டளையின் இணைச் செயலர் சி. லாசர் ஜெயபிரகாஷ், பொருளாளர் எஸ். பிரகாஷ், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் எஸ். செல்வகுமார் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கோப்பைகள் மற்றும் பரிசு வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து பள்ளியின் உடற்கல்வித்துறை ஆசிரியை ஆர். சந்திரா மாணவர்களுக்கு விளையாட்டு விழா ஆண்டறிக்கையினை சமர்ப்பித்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளியின் முன்னாள் மாணவி டாக்டர் எஸ். சம்யுக்தா விழாவில் பங்கேற்று உரையாற்றினார். நிகழ்ச்சியின் முன்னதாக 12-ஆம் வகுப்பு மாணவர்கள் செல்வன், எஸ். பிரதீப் வரவேற்புரை வழங்கினர். நிகழ்ச்சியின் இறுதியில் செல்வி நிஸ்தா பட்ரா அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். நிகழ்ச்சியை தொடர்ந்து மாணவர்களின் அணிவகுப்பு மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலையில் நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக அறிவியல் விஞ்ஞானி பாரதியார் பல்கலைக்கழகம் டாக்டர் கே. கதிர்வேலு கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். இதில் பன்கசாய் என்னும் தலைப்பில் ஜப்பானியர்களின் பண்பாடு, கலாச்சாரம் மையப்பொருளாக இடம்பெற்றது. நிகழ்ச்சியில் மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.